ஓடி போய் தூக்குறது. ஆனால் அது மேலே அன்பு இருக்கும். பெண்களுக்கு எப்படின்னா அவங்களுடைய இயல்பு மகிழ்ச்சியாக இருந்தாலும் உடனே காமிச்சிருவாங்க, மகிழ்ச்சி இல்லைனாலும் உடனே காமிச்சிருவாங்க. மீதி பேர் மகிழ்ச்சியாக பார்த்துட்டானாலும் உடனே காமிச்சிருவாங்க. நானே கஷ்டப்படுறேன், நீ என்ன சிரிக்கிறேன்னு. சார் மனிதர்களை புரிஞ்சிக்க முடியலங்க. மனிதர்களை புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். இந்த பீஸா பார்த்துருக்கீங்களா? ஆர்டர் பண்ணி வரும்போது ஸ்கொயர் பாக்ஸ் வட்டமான ஒரு பெட்டியில் வருதுங்க. திறந்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும், புட்டிங்கனாக்கா ட்ரையாங்கிளில் இருக்கும். மனுஷன் அப்படிதான், பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கான், பழகும்போது ஒரு மாதிரி இருக்கான், உண்மையிலேயே அவன் வேற மாதிரி. புரியல. மெட்ராஸ் வந்து வந்து நடிக்கிறோமானா நிறைய நடிக்கிறோம் சார். இந்த நடிப்புக்கு ஆஸ்காரில் ஏதோ அவார்டு தரானா, ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஆம்பளைக்கு கொடுக்கணும் சார். அதை உண்மையை சொல்லுங்க, மன ப்ராக்டிக்கலாக பேசுங்க சார். ஆஃபீஸில் ஜெனரல் மேனேஜர் காலையில் வரும்பொழுது எழுந்து சிரிச்சா மாதிரி குட் மார்னிங் சொல்கிறோம். அவன் மேலே அன்பா உள்ள திட்டுவோம், வந்துட்டான்டா இன்னைக்கு. ஆனால் ஒய்ஃபே நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த புது புடவை எப்படி இருக்குன்னு. உண்மையை என்னைக்கா சொல்லியிருக்கோமா சார்? சூப்பர்மா சூப்பர். ஏன் அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டலாம். மெட்ராஸ் வந்து வந்து நடிக்கிறோமானா நிறைய நடிக்கிறோம் சார். இந்த நடிப்புக்கு ஆஸ்காரில் ஏதோ அவார்டு தரானா, ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஆம்பளைக்கு கொடுக்கணும் சார். அதை உண்மையை சொல்லுங்க, மன ப்ராக்டிக்கலாக பேசுங்க சார். ஆஃபீஸில் ஜெனரல் மேனேஜர் காலையில் வரும்பொழுது எழுந்து சிரிச்சா மாதிரி குட் மார்னிங் சொல்கிறோம். அவன் மேலே அன்பா உள்ள திட்டுவோம், வந்துட்டான்டா இன்னைக்கு. ஆனால் ஒய்ஃபே நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த புது புடவை எப்படி இருக்குன்னு. உண்மையை என்னைக்கா சொல்லியிருக்கோமா சார்? சூப்பர்மா சூப்பர். ஏன் அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டலாம் சார். இந்த உலகத்தில் பெரிய நடிகர்கள் சார் நம்ம. ஆனால் நமக்கே தெரியல நம்ம நடிக்கிறோம்னு தெரியல. நம்ம நடிப்பு திறமையை நம்மளே பார்த்துக்கல. நம்ம நடிக்கிறோம், நம்ம மாமனார் நடிக்கிறாரு. ஆமாங்க, வீட்டுக்கு போய் காலிங் பெல் வச்சா குரியர் கொடுக்குற இந்த பையனை மாதிரி பார்க்குறாருங்க. ஆனால் சிரிக்கிறார். எப்படிங்க? என்ன சிவாஜி கணேசன்ல ஒரு நடிகரா சார்? எங்கள் மாமனார் நடிப்பை பாருங்க, பின்னிடுவார், என்ன பண்ணுவார் கேட்டால் மகிழ்ச்சியா. ஐ நானும் சிரிச்சுக்கினே இருப்பேன், அதுவும் போய் உள்ள போ உள்ள போன உடனே மாப்பிள்ள ப்ரொமோஷன் ஏதாவது வந்துதா? ஒவ்வொரு மாசமும் கேட்குறாங்க. நம்ம அந்த ஆள் வேலை செய்கிற போது மாதம் மாதம் ப்ரொமோஷன் வாங்கின மாதிரி என்னை ஆஃபீஸில் வச்சுருக்கிறதே பெரிய விஷயம். அடிக்கடி பட்டிமன்றம் வந்துருக்கிறோம், ப்ரொமோஷன் வாங்கலையா, ப்ரொமோஷன் ஏதாவது வந்து தானே. எங்கள் மாமியார் உடனே நம்ம குத்து வச்சது அவ்வளோதான். அந்தம்மா அது ஒரு குறையா. நான் குறைய எங்கே போய் சொல்கிறது, எனக்கு குத்து வச்சது அவ்வளோதான். இல்லை இல்லைங்க நடிப்பு. ஆனால் நம்ம வரும்போது பாருங்களேன், சோபாலேருந்து அப்படி எழுந்துப்பார். அவங்க வீட்டில் என்னைக்காவது தங்கிட்டு காலையில் வெளில வரோம் வச்சுங்களேன், பேப்பரை உடனே மடிச்சு கொடுப்பாரு. அதாவது நம்மளுக்கு ப்ரிஃபரன்ஸ் தராராம். எல்லாம் போய் அன்றைக்கி நானும் என்னோட மாமனார், என்னோட ஒய்ஃப் தம்பி மச்சான், அவன் நல்ல பெரிய பையன், நல்ல பையன், very good boy, plus two ஆறாவது வருஷம் படிச்சுன்னுக்கிறான்.
அவன் நான் நானும் அவனும் கிரிக்கெட் பார்த்துட்டு வந்தான் சார். இவர் நேராக வந்தார், நியூஸ் வச்சார். என்னப்பா நியூஸ் வைக்கிறேன்னு எழுந்து பட்டுன்னு அடிச்சிட்டாருங்க. யார? அந்த பையனை. அவன் வளர்ந்த பையன். என்ன அடிச்சிட்டாருன்னு நான் பயந்துட்டேன். அப்புறம் சொல்றாரு, எனக்குன்னு வந்து வாட்சிங்களேடான்னாரு. இருக்கிறது நானும் என் மச்சானும் சார். வாட்சியேடா அப்படின்னா சிங்கிள், வாட்சிங்களேடான்னா என்னைய சேர்த்து. ஆக்சுவலாக இருந்தாலும் என்னதான் அரையணும்னு நினைச்சிருந்தாரு.